உறவுகளுக்கு அன்பான வணக்கம். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்பதற்கிணங்க உழவு தொழில் செய்யக்கூடிய எங்களுடைய அன்பான விவசாயிகள் கொண்டாடக்கூடிய ஒரு தினம்தான் இந்த பொங்கல் விழா நிகழ்வுகள். மிக முக்கியமாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல எங்களுடைய உழவர்களுடைய வாழ்விலே வெளிச்சம் வந்துவிடாதா என்று இயங்கக்கூடியவர்களுக்காக இந்த நாள், அதே போல இந்த மாதம் முழுவதும் கொண்டாட்ட நிகழ்வுகள் இடம்பெறுவது வழக்கம். வழமை போல நாங்கள் சூரிய பகவானுக்கும் எங்களுடைய உழவு தொழிலுக்கு துணை நிற்கக்கூடிய இயற்கைக்கும் அதே போல அத்தனை உபகரணங்களுக்கும் கூட நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை மரபு ரீதியாக, பாரம்பரிய ரீதியாக நாங்கள் தொடர்ந்து கை கொண்டு வருகிறோம். அந்த விதத்தில் தான் இன்றைய நாளிலே மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய வாழைச்சேனை கமநல சேவைகள் நிலையத்திலே மிகச்சிறப்பான முறையிலே பொங்கல் விழா நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வாழைச்சேனை கமநல சேவை நிலையத்தினுடைய கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர் திரு கே ஜெயகாந்தன் அவர்களினுடைய தலைமையிலே இடம்பெற்ற இந்த நிகழ்விலே பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய கமநல அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய பிரதி ஆணையாளர் திரு கே ஜெகநாத் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். சிறப்பு அதிதிகள் வரிசையிலே விவசாய காப்புறுதி சபையினுடைய மட்டக்களப்பு மாவட்ட உதவி பணிப்பாளர் திரு கவன்தேசன் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். தலைமை பெரும்பாக உத்தியோகத்தராக ஜனாப் பாயிஸ் அவர்களும், கிரான் மற்றும் வந்தாறுமுலைக்கு பொறுப்பான கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர் எம்.ஏ. ரசீத் அவர்களும், கரடியனாறு, ஏறாவூர் ஆகியவற்றுக்கு பொறுப்பான இ. தர்ஸ்குமார் அவர்களும், ஓய்வு பெற்ற கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இருந்த வீமன் ஐயா அவர்களும், அதேபோல பத்மநாதன் ஐயா அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். அதேபோல விவசாய போதனாசிரியர் திரு ஸ்ரீகண்ணா அவர்களும், தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையினுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தர், அதேபோல கிரான் பிரதேச செயலகத்தினுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தர், நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தர், வாழைச்சேனை கமநல சேவைகளினுடைய குழு தலைவர் MLM Siddique, அதேபோல திட்ட முகாமைத்துவ குழுவினுடைய தலைவர் சண்முகநாதன் அவர்கள், கமநல அமைப்பினுடைய உறுப்பினர்கள், விவசாயிகள், மாணவர்கள் என்று சொல்லி பலரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்கள். மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருந்த இந்த பொங்கல் விழா நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் சீராக சிறப்பாக நடைபெற்றிருந்தது. அதற்கு இந்த கமநல சேவை நிலையத்தில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு உத்தியோகத்தர்களும் பங்களித்திருக்கிறார்கள். அதே போல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளில் மிக முக்கியமாக இந்த தமிழர்கள் கொண்டாடக்கூடிய பொங்கல் பண்டிகையாக இருந்தாலும் வாழைச்சேனை கமநல சேவைகள் நிலையத்திற்குட்பட்ட முஸ்லிம்களும் சரி சிங்களவர்களும் சரி இணைந்து இந்த பொங்கல் நிகழ்வுக்கு மிகச்சிறப்பான ஒரு ஆதரவை வழங்கியிருந்தார்கள். எனவே இன ரீதியான நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாகத்தான் அந்த இடத்தில் கூட பௌத்த மத மதகுரு, அதே போல இஸ்லாமிய மதகுரு, அதே போல கிறிஸ்தவ மதகுரு, இந்து மத மதகுரு என்று சொல்லி எல்லோருமே இணைந்திருந்தார்கள். அழகான இயற்கையான விடயங்கள் அங்கே வடிவமைக்கப்பட்டிருந்தது. நெற்கதிர்களில் தொடங்கி விவசாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விடயங்களும் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. எனவே பொங்கல் படைத்து பூசை ஆராதனைகள் நிறைவுக்கு வந்த பிறகு அங்கே மிக முக்கியமாக மாணவர்களுக்கான புலமை பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இது ஒரு நல்லதொரு ஆரம்பம். எனவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல மாணவர்களுக்கு வழி பிறந்திருக்கிறது. அவர்களுடைய கல்வியினுடைய ஆரம்பமாக இது இருக்கட்டும் என்று சொல்லி வாழ்த்துவதோடு அடுத்ததாக விவசாய குடும்பங்களுக்கான உலர் உணவுகள் கூட அந்த இடத்திலே வழங்கி வைக்கப்பட்டது. அதே நேரத்தில் உதிரம் கொடுத்து உயிர் காப்போம் என்கின்ற துணைப்பொருளின் கீழ் இந்த பொங்கல் விழா நிகழ்வுகளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்ட இரத்த வங்கிக்கு உதிரம் நன்கொடையாக வழங்கி வைக்கப்பட்டது. இதிலே பல உத்தியோகத்தர்களும் விவசாயிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த இடத்திலே மூத்த விவசாயிகள், அதாவது அந்த பகுதியில் சிறப்பான விவசாய செய்கையை மேற்கொண்டவர்கள், ஆனால் இப்போது உயிரோடு இல்லாத போதிலும் அவர்களுடைய குடும்பம் அதனை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கையில் அவர்களுக்கான கௌரவிப்புகளை கூட அவர்களுடைய குடும்பத்திற்கு வழங்கி வைத்திருந்தார்கள். இங்கே கிண்ணையூர் நயனசேஸ்திரா நடனக் கல்லூரி மாணவர்களினுடைய நடனம் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மிக குறிப்பாக சிறிய மாணவர்கள் தான், சிறிய கலைஞர்கள் தான், ஆனால் அழகான நடனத்தை அங்கே வழங்கியிருந்தார்கள். எனவே அவர்களுக்கும் நாங்கள் இந்த தருணத்தில் வாழ்த்துக்கள் சொல்லலாம். அதே போல வருகை தந்த பிரதம அதிதி உட்பட அத்தனை அதிதிகளுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. உத்தியோகத்தர்களுக்கு ஒரு கௌரவம் வழங்கப்பட்டது. மிக முக்கியமாக 2024ஆம் ஆண்டிலே மாவட்ட ரீதியாகவும் சரி, கிழக்கு மாகாணத்திலும் சரி முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறார்கள் இந்த வாழைச்சேனை கமநல சேவை நிலையத்தினர். அதற்காக அங்கு பணியாற்றிய அத்தனை உத்தியோகத்தர்களும் கௌரவிக்கப்பட்டார்கள். அதேபோல் அதனுடைய கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர் திரு கே ஜெயகாந்தன் அவர்கள் விவசாய கமநல அமைப்புகள் மற்றும் உத்தியோகத்தர்களுடைய விருப்பத்தின் பேரில் அந்த இடத்தில் கௌரவிக்கப்பட்டார்கள். எனவே சிறப்பாக நடந்தேறியிருந்தது இந்த நிகழ்வுகள். இந்த போகத்தில் நல்லதொரு விளைச்சல் கிடைக்கட்டும், அனர்த்தங்களால் ஏற்பட்ட இழப்புகளிலிருந்து மீண்டு வரட்டும் என்று பிரார்த்திப்போம்.